Thulam ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். துலாத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில செவ்வாயும் புதனுடைய தொடர்பு இந்த வாரத்தில் ஃபுல்லாகவே கிடைக்க வருது. செவ்வாய் புதன் இந்த காம்பினேஷன் நிச்சயமாக துலாத்திற்கு 2 7, அதே சமயம் 9 12 புதன். ஸோ இந்த 4 ஆதிபத்திய அமைப்புகள் சேர்ந்த சூழ்நிலைகள் இந்த வாரத்தில் ஆரம்பிக்குது. இந்த 4 ஆதிபத்திய அமைப்புகளுமே கொஞ்சம் ஸ்பீடு எடுக்கும். அந்த 4 விஷயத்தில் 4 இடத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னா, குறிப்பாக அடுத்தவங்களுடைய தொடர்புகள் இது கொஞ்சம் நல்ல விதமாக ஆரம்பிக்கிறது. ஒரு லாபத்தை கருதி அடுத்தவங்களுடைய தொடர்புகள் நிச்சயமாக கை கொடுக்கும். அடுத்ததாக தூர இடம் சம்பந்தமாக ஒரு அலைச்சல், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, குடுக்கல் வாங்கல், ஏற்றம் இறக்கம், ஒரு பிஸ்னஸ் ரீதியாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம், ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை தேடி அலையிறது, தேடி பிடிக்கிறது, மறைஞ்சு கிடக்கிறத வெளில கொண்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே துலாத்திற்கு இதெல்லாம் கை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்தி. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்ய போனீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட்டு சொதப்பலாக முடியாமல் ஓரளவுக்கு திருப்திகரமாக போராடி வென்றது, போராடி ஜெயிப்பு அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் துலாத்திற்கு இந்த வாரத்தில் சந்திக்கிற மாதிரி வரும். ஃபைனலாக தனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார அமைப்புகள் நிச்சயமாக உங்களை விட்டு போகாது, மாறாக கெயின் கிடைக்கிறது வாய்ப்புகளுக்கு. அதே சமயம் நீங்கள் எதுலாச்சும் பணத்தை வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒரு குறிக்கோளோட மையப்படுத்தி ஏதாவது செய்கிறீங்கனாக்கா அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். துளாராசி நபர்களுடைய பேச்சுவார்த்தைகள் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு ஒரு நல்ல வித்தியாசமான முயற்சியின் அடிப்படையில் அமையப்போகுது. உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள், இது வரைக்கும் பேசி ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு நீங்கள் பேசி உங்களுடைய காரியங்கள்லாம் நிச்சயமாக நடைபெற போகுது. நீங்கள் பேசுறதுனால உங்களுக்கான சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சனியின் பார்வையில் சுக்கிரனுடைய தொடர்பு நீசமானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க்கு மையப்படுத்தி, ஒர்க்கு ஜாப்பு சம்பள வேலையை மையப்படுத்தி செயல்படக்கூடிய துளாராசி நபர்களுக்கு சில நல்ல திருப்பங்கள் இப்போதைக்கு சுக்கிரன் நீசமான அமைப்பில் இருக்குது, சனியின் பார்வையில் இருக்குது. உங்களுக்கான உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ற மாதிரி இருக்கும். ஸோ நகர்ந்து வேற ஒரு டைமென்ஷனில் பயணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் துளாராசி நபர்களுக்கு அவரவர் குடுப்பினைக்கு ஏற்ப இந்த வாரத்தில் நடக்க போகுது. குறிப்பாக சம்பள வேலையில் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிங்க. ஒரு பலகீனத்தன்மையை நீங்கள் உணர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. வெளியேறணும் வெளியேறணும், இது சரியாக வராது, நம்ம வேறு ஏதாவது பார்க்கணும் செய்யணும், இந்த வருமானம் பத்தாது, எக்ஸ்ட்ரா வருமானம் தேவைப்படுது, அதை பண்ணு இதை பண்ணு, இப்படிலாம் புலம்பல்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிறைவேறுவதற்கான ஒரு பேசிக்கான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும்.